ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் ஜீவா. நீங்கள் இப்போ என்ன பார்க்குறீங்கன்னா ஸ்வீட் ஏரியா ஈரோடு. நம்ம இன்னைக்கு சூப்பரான காரப்பொறி தான் செய்ய போகிறோம். அது எந்த அளவுக்கு செய்ய போகிறோம் முதல்ல சொல்லிடுறோம். அதுக்கு அளவு நீங்கள் கரெக்டாக வாட்ச் பண்ணீங்க. நம்ம கிட்டத்தட்ட ஒரு பத்து கிலோ பொரிக்கு செய்ய போகிறோம். பத்து கிலோ பொரிக்கு உண்டான அளவு என்னன்னா நூற்றி ஐம்பது கிராம் சால்ட்டு, முந்நூறு கிராம் மிளகா மஞ்சத்தூள், மிளகாய் தூள் வந்து ஒரு நூற்றி ஐம்பது கிராம், வேர்க்கடலை நாலு கேஜ், பூண்டு வந்து ஒரு கிலோ, அவ்வளோதான். இது மெயினாக வந்து தேங்காய் எண்ணெயில தான் வறுக்கணும். இந்த பொரி வறுத்தீங்கன்னா தான் அல்டிமேட்டாக சூப்பராக இருக்கும். தொடர்ந்து நம்ம சேனலை வாட்ச் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபுல்லாக வாட்ச் பண்ணுங்கள், அப்போ தான் தெளிவாக தெரியும். நீங்கள் எந்த அளவுக்கு போகிறீங்களோ அதை இது கனெக்ட் பண்ணி போட்டுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
கருவேப்பிலை வறுத்து
வறுத்த கடலை, ம்
இது மஞ்சத்தூள், உப்பு, மஞ்சத்தூள், மிளகாத்தூள்.
வேற என்னென்னம்மா?
வேற என்ன?
ஃப்ரெண்ட்ஸ், காரப்பொறி ரெடி ஆகிட்டு இருக்கு பாருங்க.
நீங்களே வறுத்துருவீங்க, நான் என்னைய கூப்பிடாம போனேன்.
ஆ நான்லாம் வரமாட்டோமா. பாருங்க, காரப்பொறி சூப்பராக இருக்கு பாருங்க. ம்
உங்களால
ம் அவ்வளோதான் விடுங்க. ம் நீங்கள் போட்டுங்க. ஃப்ரெண்ட்ஸ், காரப்பொறி வறுத்தாச்சு. கருவேப்பிலை, வறுத்த பூண்டு போட்டு எல்லாம் மிக்ஸ் பண்ணணும். பாருங்க எப்படி இருக்குது. கலர்ஃபுல்லாக இருக்கு பாருங்க. காரப்பொறி சூப்பராக ரெடியாக இருக்கு. சரிங்களா, டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். பாருங்க, அந்த கருவேப்பிலை அடியில் இருக்கு, வேர்க்கடலை சூப்பராக இருக்கு பாருங்க. பாருங்க, பட்டாசா இருக்குங்க, காரசாரமாக அருமையாக இருக்கு பாருங்க. மறக்காம ட்ரை பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. முடிஞ்ச அளவுக்கு நம்ம வீடியோ ஷேர் பண்ணுங்க. ஓகே, அடுத்த வீடியோவில் பார்ப்போம். பாய்.